Hi friends, star Selva நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, நான் ரெண்டு நாளாக உங்களுக்கு ஒரு ஆறு ஆற்றில் தண்ணீர் போகிறது அதிகரிக்கிறதுன்னு சொல்லி நான் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா வீடியோ. அந்த சின்ன வாய்க்கால் ஒன்று, அது வந்துட்டு தலைவாசல் ஆறுலேருந்து வருது அந்த வாய்க்கால். அந்த தலைவாசல் ஆறில் பிரிஞ்சு அந்த வாய்க்கால் வருது. அது வாய்க்கால் வழியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சார்வாய்ப்புதூர் ஏரிக்கு ஏரிக்கு வருது அந்த வாய்க்கால். அந்த வாய்க்கால் இப்போ தான் கண்டுபிடிச்சேன் எங்கே வருதுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா சார்வாய்ப்புதூர் ஏரிக்கு வருது. இப்போ தான் வந்து பார்த்தேன். அந்த ஏரியே பார்த்தீங்கன்னா முக்கால் ஏரி பக்கமாக தண்ணி வந்துருச்சு. முக்கால் ஏரி தண்ணி வந்துருச்சு. இங்கே பாருங்கள், அந்த வாய்க்கால் வருது பார்த்தீங்களா? அந்த வாய்க்கால் வழியில் தண்ணி வருது பாருங்கள். தண்ணி வருது. தண்ணி வந்து ஃபுல்லாக இங்கே பாருங்கள், ஏரி ஏரி இப்பயே நம்ப ஆரம்பிச்சிருச்சு. இப்போயே முக்கால்வாசி வந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஏரி ஃபுல்லாக. அங்கே பார்த்தீங்கன்னா குருவி, கொக்கு, அதுக்கப்புறம் வாத்துலாம் நிறையா இருக்குது. வாத்துலாம் வ வளர்க்குறதுக்கு வாங்கி விட்டுருக்காங்களா என்னன்னு தெரில. வாத்து நிறையா இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த வாய்க்காலில் தண்ணி வருது. தண்ணி வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஏரி எவ்வளோ நம்பிடுச்சு பாருங்கள். ஏரி வந்துட்டு முக்கால் முக்கால்வாசி நம்பிடுச்சு ஏரி. இன்னும் கொஞ்சம் நம்பிடுச்சுன்னா தண்ணி வெளியே போக ஆரம்பிச்சிடும். இது பார்த்திங்கன்னா ஏரிக்குள்ளே ஒரு கிணறு வெட்டியிருக்காங்க, பஞ்சாயத்து கிணறு போல். அதுக்கப்புறம் அங்கே தூரத்தில் பார்த்திங்கன்னா காட்டுக்கொட்டை முருகன் கோவில் அது தெரியுது பார்த்திங்களா? அதுதான் அங்கே மலை மேலே இருக்குது பாருங்க கோவில். அதுதான் காட்டுக்கொட்டை முருகன் கோவில் அங்கே தெரிகிறது. இது வந்துட்டு அந்த ஏரி. இதை நான் உங்களுக்கோசரம் அந்த வீடியோவில் போட்ட ஆறு எங்கே இருக்குதுன்னு நிறையா பேர் கேட்டிருப்பீங்க, நினச்சிருப்பீங்க. அதுக்கோசரமே நான் இதை காமிக்கலான்ட்டு அந்த வாய்க்காலை பார்த்து வந்தேன். வாய்க்காலை கண்டுபிடிச்சி இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துகிட்ருக்கு. இந்த ஏரி ஃபுல்லாக நம்பிகிட்ருக்கு. திரும்ப மழை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெஞ்சிச்சுன்னா அந்த வாய்க்காலில் தண்ணி இன்னும் அதிகமாக வந்துச்சுன்னா சீக்கிரமாக நம்பிடும். இப்போயே முக்கால்வாசி நம்பிருச்சு. நான் உங்களுக்கோசரம் இந்த மாதிரி நிறையா வீடியோ போடுவேன். நம்ம Star selva சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வீடியோ எல்லாம் நிறையா உங்களுக்கு நான் போடுவேன், சரிங்களா? இந்த மாதிரி இயற்கை பற்றி, விவசாயம் பற்றி, காமெடி பற்றி, காமெடி வீடியோ இந்த மாதிரி நான் உங்களுக்கு நிறைய போடுவேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.